எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வார பலன்கள். வர ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை நமக்கு இந்த பிரபஞ்சம் எந்த நாளில் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வார பலன் அப்படின்றது நம்ம சேனலில் இதுதான் முதல் முறை. வருட பலனை பார்த்துருக்கோம், மாத பலனை பார்த்துருக்கோம், கிரகங்கள் ஏதாவது பயிற்சி அடையக்கூடிய தருணத்தில் கிரக பயிற்சி பலனை பார்த்துருக்கோம். எதுக்காக வார பலன்கள் அப்படின்னா, பொதுவாகவே எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலனை தர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். அப்போது இந்த வாரத்தில், இந்த ஒரு வாரத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்? ஏன்னா இந்த வாரம் பிறக்கப்படக்கூடியது 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பார்வதி அம்மன் அவதரித்த நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் கன்னியா லக்னத்தில் இந்த வாரம் பிறக்கப்படுது. அப்போது மேச ராசியில் இருந்து மீனராசி வரை எந்த மாதிரியான மாற்றங்களை எந்த மாதிரியான நாளில் இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தான் ஆதாரபூர்வமாக முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் செய்கிறதுக்கான நேர காலங்கள் இருந்தாலும் மட்டும் அந்த செயலை செய்யுங்க. நமக்கு 1000 எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு வாகனம் வாங்கணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும், வீடு கட்டணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும், திருமணம் பண்ணணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத யாருமே இருக்க முடியாது. அப்போது நம்ம ஒரு செயல் செய்கிறோம்னா அதுக்கான நேர காலங்கள் அந்த நாளில் இருக்கான்னு பார்த்து செய்யுங்க, தோல்வி இருக்காது. ஒரு தொழிலே ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்ம கையிலிருந்து தொழில் செய்கிறவங்க, கையிலிருந்து நாலு காசு போட்டு தொழில் செய்கிறவங்க 10%னா கடனை புடனை வாங்கி தொழில் செய்கிறவங்க 90% இருக்காங்க. நம்ம செய்யக்கூடிய தொழில், செய்ய போகிற தொழில் ஏதாவது நட்டம் ஏற்பட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் எப்பயுமே சுய தொழில் செய்கிறதுக்கான எண்ணமே இல்லாமல் போயிடும். வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டுறதுக்கே நமக்கு சரியாக போயிடும். அதனால் ஒரு செயல் நீங்கள் செய்கிறீங்க, சந்தோஷம். ஆனால் அந்த செயல் செய்கிறதுக்கான பிராப்தம் உங்கள் சாதகத்தில் அந்த நேரத்தில் இருக்கா, இல்லை அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா, செட் ஆகுதுன்னா எந்த நேரத்தில் செய்யணும், இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து பார்த்து செய்யுங்க, உங்களுக்கு தோல்வி இருக்காது. சரிங்க, வார பலன்கள் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாரம் எப்படி இருக்க போகுது? மேசராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் தான் நாள் கிரகம்.
அப்போது அந்த சந்திர பகவான் ஐந்தாவது பாவகத்தில் சுக்கிர பகவானுடைய சாரத்தில் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கும் பொழுது தான் இந்த வாரம் பிறக்கப்படுது. வர ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை, 21ஆம் தேதியிலிருந்து சரியாக நமக்கு 27ஆம் தேதி வரை. அப்போது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு கன்னி ராசிக்கு வந்துடுவார். அப்போது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு யோகமான நாள் தானுங்க. இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வாகனம் வாங்கணுன்ற எண்ணம் இருக்குதுங்க, இல்லை நான் ஒரு வீடு வாசல் வாங்கணுன்ற எண்ணம் இருக்குதுங்க, இல்லை வீடு வாசல் கட்டணுன்ற எண்ணம் இருக்குதுங்க அப்படின்னா வர ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து 4 மணி வரைக்கும் இந்த செயல் செஞ்சுக்கிறதுக்கு உண்மைக்கே நல்ல நேரம் தானுங்க. ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னும் போது நான் திங்கக்கிழமை செஞ்சுக்கிடலாமா செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கிடலாமா சிறப்பான நாள் கிடையாது. நம்ம பிரச்சனையே என்னன்னா ஒரு செயல் செய்யணுன்ற எண்ணம் நமக்கு வரும், எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு தெரியாமல் ஏதோ ஒரு நாளில் செஞ்சிடுறது. ஞாயிற்றுக்கிழமை மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான நாள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு மேலே திங்கக்கிழமை முழுவதும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வரை, 21, 21ஆம் தேதி சாயந்தரம் 4 மணியிலிருந்து 24ஆம் தேதி அதிகாலை 3 மணி வரைக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பாதகமான நேரம். அந்த நேரத்தில் நான் ஒரு வீடு வாசல் வாடகைக்கு போகிறேனுங்க, நல்லா இருக்காது. வீடு வாசல் வாங்க போகிறேனுங்க, வாடகைக்கு போகிறதே சிறப்பாக இருக்காதுன்னு போது வாங்க போகிறது நமக்கு சிறப்பாக இருந்துருமா? அப்போ ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணி, அதாவது 21ஆம் தேதி சாயந்தரம் 4 மணியிலிருந்து 24ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் மேசராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். வருஷ கணக்காக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருப்போம். 22ஆம் தேதியோ அல்லது 23ஆம் தேதியோ ஒரு 2 நாள் லீவு போடலாம் அப்படின்ட்டு உடம்பு சரியில்லையோ இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு 2 நாள் லீவு போடலாம், ஒரு நாள் லீவு போடலாம்னு இருந்தீங்கன்னா இத்தனை வருஷம் நீங்கள் செஞ்சது நல்லது தெரியாது. அந்த ஒரு நாள் போட்ட லீவால் நீ செய்கிறது சரியில்லை, அதனால் வேலையை விட்டு நின்றுக்கிடலாம், நிறுத்திடலாம் அப்படின்ட்டு வேலை வாய்ப்பில் பங்கம் ஏற்படுறதுக்கோ அல்லது உடல் ரீதியாக தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது கணவன் மனைவிக்குள்ளாறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கோ சூழ்நிலைகள் கொடுத்துரும். அப்போ நமக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே, திங்கட்கிழமை முழுமையாக இருக்குது, செவ்வாய்க்கிழமை முழுமையாக இருக்குது, 22 முழுமையாக இருக்குது, 23ஆம் தேதி முழுமையாக இருக்குது. அப்போ புதன்கிழமையிலிருந்து நல்லாயிருக்கும் நேரம். புதன்கிழமையிலிருந்து புதன், வியாழன், வெள்ளி, சனி வெள்ளிக்கிழமை வரைக்கும் வச்சுக்கோங்க. புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, மன வாழ்க்கை நல்ல விதமாக இருக்கும். திருமணத்தில் தடைகள் ஏராளமாக இருக்குது. புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த 3 நாள் ஏதாவது ஒரு பொண்ணு பார்க்க போய் பாருங்கள், இல்லை மாப்பிள்ளை பார்க்குறதுக்கோ, அதாவது மன வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நாளில் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்குது, ஒரே வீட்டில் 2 வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் சார் அப்படின்னா, புதன்கிழமை, வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த 3 நாளில் சமாதானப்படுத்தி பாருங்கள். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் நீங்கிடும். நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இல்லை காதல் தோல்வி, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கும், மன அழுத்தம் நீங்கும். புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளில். சரிங்களா? இது சரியான ஒரு நேரமாக இருக்கும். சனிக்கிழமை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சனிக்கிழமை வந்து வாகன பயணம் அதிகமாக வேண்டாம். ஏன்னா இந்த சந்திர பகவான் அப்படின்ற ஒரு சுபஸ்தானம் நாள் கிரகம் 8வது பாவகத்துக்கு போயிடுவார். 8வது பாவகம்னா 26ஆம் தேதி. 26ஆம் தேதினா உங்களுக்கு பகலில் ஒரு 4 மணிக்கு மேலே உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வந்துடுவார். 24ஆம் தேதினா உங்களுக்கு கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை மதியத்திலிருந்தே, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு 4 மணியிலிருந்துன்னு வச்சுக்கோங்க. 26ஆம் தேதி, 24 இல்லை 26ஆம் தேதி, ஏன்னா 27 சனிக்கிழமை வரும். அப்படின்னு பார்க்கும்போது 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு மேலே நமக்கு வந்து அந்த அளவுக்கு சாதகமான நேரம் இல்லை. வாகனத்தில் சூதானமாக இருக்கணும், போக்குவரத்து சூதானமாக இருக்கணும், குடுக்கல் வாங்கல் சூதானமாக இருக்கணும். மற்றபடி மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாரம்ன்றது சாதகமாக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது உத்தமம், அதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுங்க. இந்த பதிவு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.